ஓசூரில் பால் விற்பனை பிரிவு அலுவலகத்தில் நடைபெற்ற ஆவின் பால் விற்பனை விழிப்புணர்வு மற்றும் முகவர்கள் ஆலோசனை கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பால் உற்பத்தியில் செயல்பட்டு வரும் அரசு துறை நிறுவனமான ஆவின் பால் மற்றும் பால் உப பொருட்களை தயாரித்து செய்து விற்பனை செய்து வரும் கிருஷ்ணகிரி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற கிருஷ்ணகிரி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மற்றும் தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் இணைந்து நடத்தும் ஆவின் முகவர்கள் மற்றும் புதியதாக கலந்து கொள்ளும் ஆர்வம் உள்ள முகவர்களுக்கு ஆவின் பால் மற்றும் பால் உபப்பொருள் விற்பனை விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் ஆவின் முகவர்கள் பெயர் பலகை வழங்கும் நிகழ்ச்சி ஓசூர் சிப்காட் பகுதியில் செயல்பட்டு வரும் ஓசூர் பால் முகவர் விற்பனை பிரிவு அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆவின் முகவர் ஆலோசனை கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றிய பொது மேலாளர் டாக்டர் சுந்தரவடிவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகவர் ஆலோசனை கூட்டத்தில் AGM Nirmala Gnanasekaran, manager Ayyangaran, DM QC Kavipriya, Hosur உள்ளூர் பால் விற்பனை பிரிவு அதிகாரி K.செல்வம் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த பால் முகவர் ஆலோசனை கூட்டத்தில் பேசிய பொது மேலாளர் டாக்டர் சுந்தர வடிவேல் அவர்கள், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் உள்ள 10க்கும் மேற்பட்ட இடங்களில் புதியதாக நவீனமான ஆவின் பாலகங்கள் திறக்கப்பட உள்ளது. இந்த நவீன பாலகங்களில் மூலமாக அதிகமான பால் மற்றும் பால் உப பொருட்களை விற்பனை செய்ய முகவர்கள் ஆகிய நீங்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். பால் முகவர்கள் தேவையான பால் குளிரூட்ட பயன்படுத்தப்படும் ஃப்ரிட்ஜு, ஃப்ரீசர், கூலர் போன்ற மானிய விலையில் உங்களுக்கு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதை போன்ற நல்ல வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் ஓசூர் பகுதியில் பால் விற்பனையை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் பால் விற்பனை முகவர்களை வைத்து கோரிக்கையான பால் விற்பனை கமிஷனை அதிகப்படுத்தி தருவதாகவும் அந்த கமிஷன் அதிகப்படுத்துவதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளிவரும் என்று தெரிவித்தார். இந்த கூட்டத்தின் போது கடைசியில் அனைத்து பால் முகவர்களுக்கும் ஆவின் பால் விற்பனை பெயர் பலகை வழங்கப்பட்டது. கடைசியில் அனைத்து முகவர்களுக்கும் ஓசூர் பால் விற்பனை பிரிவு காசாளர் கிருஷ்ணப்பா அவர்கள் நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.